வினா எண் ஒன்று. பெண்ணின் பெண்ணுறுப்பு எந்த அளவு வரை விரியும்? ஆப்ஷன் ஏ ஐந்து இன்ச், பி மூன்று இன்ச், சி பன்னிரண்டு இன்ச், டி பத்து இன்ச். சரியான விடை சி பன்னிரண்டு இன்ச். வினா எண் இரண்டு. எந்த வயதில் பெண்களுக்கு கஞ்சி தண்ணி வர ஆரம்பிக்கும்? ஆப்ஷன் ஏ பதினாறு வயதில், பி இருபத்தி ஆறு வயதில், சி முப்பது வயதில், டி பதினெட்டு வயதில். சரியான விடை ஏ பதினாறு வயதில். வினா எண் மூன்று. பெண்கள் தினமும் கைப்பழக்கம் செய்வார்களா? ஆப்ஷன் ஏ ஆம், பி இல்லை, சி தெரியவில்லை, டி எப்போதாவது. சரியான விடை ஏ ஆம். வினா எண் நான்கு. பெண்களின் பின்புறத்தில் நாக்கை போட்டால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ கஞ்சி தண்ணி வெளியாகும், பி மயக்கம் அடைவார்கள், சி சுகத்தை அனுபவிப்பார்கள், டி உச்சக்கட்டம் அடைவார்கள். சரியான விடை சி சுகத்தை அனுபவிப்பார்கள். வினா எண் ஐந்து. பெண்களை விடாமல் தொடர்ந்து உடல் உறவு கொண்டிருந்தால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ கஞ்சி தண்ணி வெளியாகும், பி மயக்கமடைவார்கள், சி சுகத்தை அனுபவிப்பார்கள், டி உச்சக்கட்டம் அடைவார்கள். சரியான விடை பி மயக்கம் அடைவார்கள்.